என்னடா சொன்னேன் உன்கிட்ட? என்ன சொன்ன? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீ போட்டு குடுறான்னா மாடு குடிக்கிற கழனி தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுத்துருக்க. நாய் குடிக்க மாட்டேன் அந்த டீய. டேய், கம்மா கரில பண்ணி தெரியுதே, அந்த பண்ணி நக்க மாட்டேன் அந்த டீய.
அப்பா புலி சுட்டுட்டாரு, புலி சுருண்டு விழுந்துருச்சு. சத்தம்.
புலி குட்டி போட்டுருச்சா?
இல்ல, நான் மறந்துட்டேன்.
நீ அந்த இடத்துல போறதுயா?
ஆமா, ஆனா எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் என்ன பார்க்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க.
இப்படி
மழை சுடுகின்றது அடி அது காதலா, தீ குளிர்கின்றது அடி இது காதலா.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
கத்த வராங்க, தலை சுத்துறா, ஒரு சோடா குடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்ன.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா?
ஏங்க, லவ் லெட்டருக்கும் செமஸ்டருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மனசுக்குள்ள நிறைய இருக்கும், ஒண்ணுமே எழுத வராது, அதான் லவ் லெட்டர். மனசுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, ஆனா பக்கம் பக்கமா எழுதுவாங்க, அதாங்க செமஸ்டர்.
நம் வாழ்க்கையில காணாமல் போனவர்களை தேடலாம், ஆனால் கண்டுக்காமல் போனவர்களை தேடவே கூடாது.
அக்கா, நாளைக்கு எங்க வீட்டுல கெடா வெட்டுறோம்.
கண்டிப்பா வரம்பா.
நான் உங்களை கூப்பிட வரல.
இந்த அசிங்கம் தேவையாடி?
காவு கொடுக்க ஒரு சேவல் வாங்க வந்தேன்.
நானாதான் அசிங்கம் தான் பட்டேன், நீ அரும்பட போற. நான் தெரியாம தான் கேக்குறேன், கெடா வெட்டுக்கு ஏன்டா சேவலா இருக்கிறீங்க?
தெரியல, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
ஐயோ,
ஒரு முப்பது கிலோ திருட்டு மாங்காய் இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
திருட்டு மாங்காவா? ஏமா, திருட்டு மாங்காய் வாங்கினா எனக்கு தான் ரிஸ்க் அதிகம். கிலோ பத்து ரூபாய்க்கு தரியா எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
அப்ப சரி, என்ன ஓகேன்ட்டா? கிலோ பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபா நமக்கு தான் லாபம்.
நல்ல வேளை அவன் வீட்டு மாங்காவை அவனுக்கே வித்தாச்சு.
நமக்கு வாழ்க்கையில ரெண்டே பிரச்சனை தான். ஒன்று, சீக்கிரமா தூங்க முடியாது. ரெண்டாவது, தூங்கினா சீக்கிரத்துல எழுந்திருக்கவே முடியாது.
சித்தப்பா, வெயிலுக்கு எங்கேயாவது வெளியூர் போலாமா?
வெயிலுக்கு ஏமா வெளியூர் போற? கொஞ்ச நேரம் வெளியே போய் நில்லு.
போ சித்தப்பா.
நேத்து சட்டை பையில நூறு ரூபா வச்சேன், அது இன்னும் அப்படியே இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது?
சித்தி வீட்டுல இல்லைன்னு தெரியுது.
அவ்வளவு சிக்கனமா இருக்கேன், புரியுதா?
இதுக்கு பேர் சிக்கனம் இல்ல சித்தப்பா, கஞ்சத்தனம்.
பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும்.
ஏண்டி இத உன் அப்பங்கிட்ட கேட்காம எதுக்குடி உன் சித்தப்பங்கிட்ட கேக்குற?
எங்க அப்பா காசை சிக்கனப்படுத்ததான்.
இந்த கூறு கெட்டவள குற்றாலத்துல கொண்டு போய் விடுறா, குரங்கு கூட்டிட்டு போய் கும்மி அடிக்கட்டும்.
ஏங்க, உங்களுக்கு பொண்ணு பாக்குறாங்க, அதுக்கு பதினஞ்சு அழகான பொண்ணுங்க வராங்க, அதுல நானும் ஒருத்தி. இப்ப நீங்க யார வேணும்னு சொல்லுவீங்க? சொல்லுங்க.
நான் சொல்றது இருக்கட்டும் புள்ள, அழகான பொண்ணுங்கன்னு வேற சொல்ற, ஆனா அதுல நீ எப்படி வந்த?
கிஃப்டா கொடுத்த செயினை எதுக்கு ஏன் திருப்பி கேக்குற?
யாரோ ஒருத்தன் ஆர்டர் கொடுத்து செஞ்சதான், அத கடைக்கார பையன் மாத்தி கொடுத்துட்டானா, அதை திருப்பி கேக்குறாங்க, கொடுப்பா.
நோ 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 நோ, இது எனக்கு ரொம்ப ராசியான செயின், நான் கொடுக்க மாட்டேன்.
அட இது மாதிரி உனக்கு அரை டஜன் வாங்கி தர வச்சுக்க.
ஐயோ, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடம் பிடிக்காம கொடுக்க.
ஆமா, ரேஷன்ல என்ன இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
டேய், என்ன போடுறாங்கடா?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
அது தெரியும்டா, என்ன பொருளடா போடுறாங்க?
அப்படி கேளுங்க டீச்சர். அரிசி, சக்கரை, பருப்பு இதெல்லாம் போடுறாங்க.
உளுந்து போடுறாங்களா?
இல்ல டீச்சர், உட்கார்ந்து தான் போடுறாங்க.
கடவுளே.
ஆமா, கடவுளே தான் டீச்சர் போடுறாங்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன? ஆமா, முயல் வேகத்துல வருது.
ஐயோ, வாசமே வராம வாத்துக்கறி எப்படியா சமைக்கிறது?
வாசம் வராமலா? தெரியலடி, யூடியூப்ல தேடி பாரு.
அதுக்கெல்லாம் டைம் இல்லையா, பக்கத்து வீட்டுக்கார வாத்து தேட ஆரம்பிச்சிட்டான்.
ஒரு சம்பத்தி அப்படியே இருக்கு பாத்தியா?
ஏன் வரல? நேத்தா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். ஆஸ்பத்திரி இல்ல, ஹாஸ்பிட்டல். ம், காய்ச்சல் காய்ச்சல் இல்ல, காய்ச்சல். கையில என்ன நெகப்பாலிசு நல்லா இருக்கு. நெகப்பாலிஸ் இல்ல, நெயில் பாலிஷ். நான் கொடுத்த கவுரு கூட கட்டி இருக்க நீ. கவுரு இல்ல, கயிறு. சரி, ஒன் நிமிட் இரு. ஒன் நிமிட் இல்ல, ஒன் மினிட். சரி, ஒரு நிமிஷம் இரு. என் பேக்ல, பேக் இல்ல பேக், பேக்ல உனக்கு கிளிப் வாங்கிட்டு வந்தேன். கிளிப் இல்ல, கிளிப். போல, நான் வீட்டுக்கே போறேன். வீடு இல்ல, வீடு. எம்மா எம்மா இல்ல, அம்மா. அட போமா.
போற விஷயம் சக்சஸ் ஆயிருச்சு. இந்த ஒன்றை நான் வீட்டை காலி பண்ணிட்டு அடையாறுல உனக்கு ஒரு பங்களா வாங்கி தர்றேன். அதுக்கப்புறம் நான் ராஜா,
நான் ராணிங்களா?
மகாராணி.
எங்கடி நேத்தி ஆளை காணோம்?
எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போயிருந்தேன்டா.
அப்படியா? உங்க அண்ணன் யார கல்யாணம் பண்ணிருக்கான்?
ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிருக்கான்.
குந்தாணி, பொண்ண கல்யாணம் பண்ணாம என்ன பையனையா கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆமா, எங்க அக்கா பையனை தான் கல்யாணம் பண்ணிருக்கு.
மாரியாத்தா, இவ எப்ப மாறுவாத்தா?
இந்த பிரச்சனையை சந்திக்க நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை அஞ்சு யானை பலம், ஆறு குதிரை பலம்,
ஏழு தக்காளி பழம், எட்டு சப்போட்டா பழம், ஒன்பது கொய்யா பழம்.
நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வடக்கு தெருல ஒரு வீட்டுல பூட்டை உடைச்சு அஞ்சு லட்ச ரூபா திருடிவிட்டாங்களாம்.
பூட்டுல ஏன் சித்தப்பா அஞ்சு லட்சத்தை ஒளி வச்சாங்க? பீரோல வச்சிருக்கலாம்ல.
பூ வச்சு பார்த்தாங்க பொண்ணுக்கு, போக போக பார்த்தா அது புண்ணாக்கம்.
அண்ணா, மாமி வீட்டுக்காரர் வந்திருக்காரு. மாமி ரெண்டு கிலோ கறி கேட்டாங்க.
மாமி வீட்டுக்காரர் வந்துட்டாரா?
வந்துட்டாருண்ணா.
எப்போ வந்தாரு?
நேத்து நைட்டு.
இன்னைக்கு நைட்டு போயிடுவாரா?
ஆ, இருங்க, மாமி வீட்டுக்காரர் கேட்டுன்னு சொல்றேன்.
சரி சரி.
சென்னை எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சுல? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் இல்ல?
அஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம மீட்டே பண்ணலையா?
பைத்தியம், அதனால தாண்டி சந்தோஷமா இருந்தோம்னு சொல்றேன். லூசு.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே.